இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு விடுபட்ட இடங்களில் ஒத்த ஓசை சொற்கள், அதாவது ரைமிங் வேர்ட்ஸை கொண்டு நிரப்ப வேண்டும். விரல் நுனியில் இருப்பது டேஷ், கண்ணாடியில் தெரிவது நமது டேஷ். சரியான பதில் நகம், முகம். பொருள் வாங்க தேவை டேஷ், பந்தை நீ தூக்கி டேஷ். சரியான பதில் காசு, வீசு. ஒன்பதுக்கு அடுத்து வரும் எண் டேஷ், சிப்பிக்குள் இருப்பது அழகான டேஷ். சரியான பதில் பத்து, முத்து. மேலே ஏற உதவுவது டேஷ், ஆற்றில் மிதந்து செல்வது டேஷ். சரியான பதில் ஏணி, தோணி. நிழல் தருவது பெரிய டேஷ், செடிகள் செழிக்க போடுவது டேஷ். சரியான பதில் மரம், உரம். ஒலியை கேட்க உதவும் டேஷ், பெண்ணை குறிக்கும் சொல் டேஷ். சரியான பதில் காது, மாது. நீரில் எறிந்தால் ஓசை தரும் டேஷ், அம்பு எய்திட உதவுவது டேஷ். சரியான பதில் கல், வில். கன்றுக்குட்டி விரும்பி குடிப்பது டேஷ், நாம் நடப்பதற்கு உதவுவது டேஷ். சரியான பதில் பால், கால். காட்டில் கர்ஜிப்பது டேஷ், விலை உயர்ந்த உலோகம் டேஷ். சரியான பதில் சிங்கம், தங்கம். தந்திரமிக்க விலங்கு டேஷ், தவறு செய்யாமல் இருப்பது டேஷ்.
சரியான பதில். நரி சரி. பூக்களில் இருந்து கிடைப்பது டேஷ், நீரில் நீந்தி செல்வது டேஷ். சரியான பதில். தேன் மீன். பாலின் நிறம் டேஷ், கிளியின் மறுபெயர் டேஷ். சரியான பதில். வெள்ளை கிள்ளை. உணவை தேட வைப்பது டேஷ், அம்மா சமையல் நல்ல டேஷ். சரியான பதில். பசி ருசி. கடலில் விளைவது டேஷ், பொய் சொல்வது டேஷ். சரியான பதில். உப்பு தப்பு. துள்ளி குதித்து ஓடும் டேஷ், புல்லை தின்று பால் தரும் டேஷ். சரியான பதில். ஆடு மாடு. பூக்களை சுற்றி வருவது டேஷ், ஆற்று மணலில் ஓடுவது டேஷ். சரியான பதில். வண்டு நண்டு. பொருட்கள் வாங்கும் இடம் டேஷ், எண்ணெயில் வெந்து வருவது டேஷ். சரியான பதில். கடை வடை. தரையில் விரித்து படுப்பது டேஷ், சமைக்க தேவைப்படுவது டேஷ். சரியான பதில். பாய் காய். கோவிலில் இருப்பது டேஷ், மரத்தில் இருப்பது பச்சை டேஷ். சரியான பதில். சிலை இலை. முனிவர்கள் செய்வது டேஷ், தீய செயல்கள் செய்வது டேஷ்.
சரியான பதில். தவம் பாவம். பார்ப்பதற்கு உதவுவது டேஷ், செடிகள் வளர தேவை டேஷ். சரியான பதில். கண் மண். போரில் பயன்படுத்துவது கூர்மையான டேஷ், சூரியன் உதித்ததால் தொடங்குவது ஒரு டேஷ். சரியான பதில். வாள் நாள். சுவையை அறிய உதவும் உறுப்பு டேஷ், வெற்றிலையுடன் சேர்த்து போடுவது டேஷ். சரியான பதில். நாக்கு பாக்கு. பொங்கல் வைக்க தேவைப்படுவது டேஷ், நீண்ட தும்பிக்கை கொண்டது டேஷ். சரியான பதில். பானை யானை. காலில் போடுவது டேஷ், சாம்பார் வைக்க தேவை டேஷ். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை ஒத்த ஓசை சொற்களை சரியா கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.